சூப்பர் ஸ்டார் பட்டம் விஜய் சாருக்கு பொருந்தும் அப்படின்னு யாரோ கொளுத்தி போட்டது பூதாகரமாக வெடிச்சது. உடனே ரஜினி சாருடைய ரசிகர்கள் அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு விஜய் சார் படம் வரும்போதெல்லாம் நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்புனாங்க. உடனே தளபதி ரசிகர்கள் ரஜினி சார் படம் வரும்போது ஓடக்கூடாது அப்படின்னு சில வேலைகளையுமே பார்த்தாங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பு ரசிகர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கொண்டிருந்தது. அதே போல ஆடியோ விழாக்களுமே ரெண்டு நடிகர்களும் பேசும்போது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதனை இந்த சண்டையோடு ஒப்பிட்டு பார்த்து சோசியல் மீடியா ரணகலமாகுது. உதாரணத்திற்கு காக்கா கழுகு கதை நினைவிருக்கலாம். இது கூலி ட்ரெய்லர் வரை எதிரொலித்தது அப்படின்றத யாராலுமே மறக்க முடியாது. இதனை பார்த்து நமக்கே தோன்றும் ஒரு கேள்வி, அப்படி விஜய் சாருக்கும் ரஜினி சாருக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்றதுதான். எதுக்காக இவ்வளவு அலப்பறை அப்படின்னு கேட்க தோணுது. ஆனா உண்மையிலேயே இருவருக்கும் இடையே எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ரெண்டு பேருமே பூசி முழுகினாலுமே கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே பல பிரச்சனைகளுமே போய்கொண்டுதான் இருக்கா. அதனை பொதுவெளியில அந்த அளவிற்கு வெளிக்காட்டுவது இல்லை அப்படின்னாலுமே மறைமுகமாக ஒருவரையொருவர் தாக்கி பேசிக்கொள்வதும் தொடர்ந்து படங்களிலும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி நடந்துட்டு தான் இருக்கு. இதனை விஜயகாந்த் அவர்களுடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்திய பேட்டியில மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஆகையால சூப்பர் ஸ்டாருக்கும் நம்ம தளபதி அவர்களுக்குமே பிரச்சனை இருப்பது உண்மைதானா அப்படின்னு பல ரசிகர்களுமே தற்போது இதனை பற்றி சமூக வலைதளங்கள்ல பேசிட்டும் இருக்காங்க. சரி, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.